திராவிட மாடல் ஆட்சியால் இந்தியாவிற்கே வழிகாட்டிக் கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் திரு. mkstalin அவர்கள் வரும் 16ஆம் தேதி தஞ்சையில் நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை நேரில் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ள சரபோஜி கல்லூரி மைதானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடு பணிகளை கழகத்தின் முதன்மை செயலாளரும், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் திரு. கோவி. செழியன் அவர்களும் பார்வையிட்டனர்.